ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போற ஸ்பெஷல் ரெசிபி லட்டு சுவையாக வீட்லயே பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி எப்படி சேர்த்துன்னு பார்க்க போறோம் நான் செய்யற முறையில் லட்டு வீடியோவை பார்த்துட்டு முழுமையாக பாருங்க பார்த்துட்டு இதே முறையில இதே நீங்கள் செஞ்சு பாருங்க நம்ம பேக்கரிங்கெல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நூறு பர்சன்டேஜ் அருமையான சுவையில் உங்களுக்கும் இந்த லட்டு கிடைக்குங்க கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த லட்டு ரெசிபி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் சரி இது பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அதில் ஆல் இன்ட்ரு ஆப்ஷன் வரும் அதில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தானே அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் இப்போ வாங்க இந்த சுவையான லட்டு ரெசிப்பியை வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் கப் கடலை மாவு ஒரு ஜன்னியில் சேர்த்து ஜலித்து எடுத்துக்கலாங்க எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கணும் இப்போ நான் மாவு எடுத்த கப்பால் மற்ற பொருட்கள் எல்லாமே அளவு எடுத்துக்க போகிறேங்க இப்போ கடலை மாவை இது போல் நல்லா ஜலிச்சிவிட்டு எடுத்துக்கோங்க இந்த ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்துக்கலாம் இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம் கலருக்காண்டி நான் மஞ்சள் பொடி சேர்க்குறேன் கலர் பொடிலாம் எதுவும் சேர்க்கலைங்க மஞ்சள் பொடி சேர்க்கறதுனால வாசனை வரும் அப்படிலாம் நினைக்காது எதுவுமே வராதுங்க நம்ம கலர் நல்லா கொடுக்கும் மஞ்சள் பொடி சேர்த்திங்கன்னா இப்போ நம்ம கடலை மாவு எடுத்த கப்பாலி அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க நல்லா கட்டிக்கு இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போ மாவுனுடைய பக்குவம் பார்த்திங்கன்னா நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் இந்த மாதிரி பக்குவத்தில் நல்லா திக்னஸாக இருக்கணும் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது இப்போ இந்த மாதிரி பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க எண்ணெய் பொறிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும் அப்போ தான் பூந்தி போட்ட உடனே புஸ்ஸுன்னு எலும்பி வரும் சூடு கம்மியாக இருந்தால் பூந்தி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்குங்க இப்போ நான் ஜன்னி கரண்டி இருக்குது அதில் தான் நான் பூந்தி பொறிச்சு எடுக்கப் போகிறேன் நீங்கள் பூந்தி கரண்டி இருந்தால் அதில் கூட சேர்த்துக்குங்க ஜல்லிக்கரண்டியில் ஒரு கரண்டி மாவு எடுத்து விட்டு நம்ம இது போல் தட்டினாலே பூந்தி அதுவே அழகாக விழுந்துருங்க இப்போ ஒரு கரண்டி மாவு சேர்த்து பூந்தியை ஒரு டொண்ட்டி செகண்டுக்கு மட்டும் வேக வைங்க ரொம்ப வேக வைக்கக்கூடாது இருபது செகண்டுக்கு நல்லா திருப்பி போட்டு கொஞ்சம் சதம் சதனம் இருக்கும்போது எடுத்துடணும் மொறு மொறுன்னு எடுத்திங்கன்னா காரா பூந்தி மாதிரி ஆகிடுங்க பாருங்கள் கலர் காமிக்கிறேன் பாருங்கள் இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் எடுத்துட்ணுங்க நான் இருபது செகண்ட்டு தாங்க திருப்பி விட்டு எடுக்கிறேன் இப்போ பூந்தி எடுத்தாச்சுங்க எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு பேட்ச் காமிக்கிறேன் பாருங்க போட்டு கரண்டி பூந்தி பொரிச்சதுக்கு அப்புறம் நல்லா சுத்தப்படுத்திட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு கரண்டிகள் மாவு எடுத்து தட்டி விட்டிங்கன்னா பூந்தி அருமையா விழுந்துரும் பூந்தியை ஒரு இருபது செகண்டுக்கு திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன் இதே மாதிரி எல்லா மாவுகளையும் நம்ம பூந்தி பொறிச்சு எடுத்துக்கலாங்க இது ரொம்ப வேலைப்பாடு அப்படியே இருக்கிற மாதிரி தெரியும் நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்குங்க இதே மாதிரி எல்லா பூந்தியும் பொரித்து எடுத்துக்கலாம் அரித்து வைச்ச பூந்தியை மிக்ஸி தாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க கொர கொரப்பாக அரைக்குன்னால் ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது வாசனைக்கு நாலு ஏலக்காவும் இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம் ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா எங்கள் லட்டு பிடிக்கும்போது போது சேர்த்துக்குங்க இப்போ எல்லா பூந்தியும் நம்ம இது போல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்க இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் நம்ம எடுத்துக்கலாங்க இப்போ பூந்தி அரைச்சு வச்சிருக்கேன் இது இருக்கட்டும் இப்போ நம்ம இதுக்கு சர்க்கரை பாகம் ரெடி பண்ணிக்கலாம் இப்போ நான் கடலை மாவு எடுத்த கப்பாலதான் எல்லா பொருட்களும் சேர்க்கிறேன் அந்த கப்பால் சர்க்கரையும் அளவு எடுத்துக்கலாங்க இப்ப நம்ம சக்கரப்பாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம் சக்கரப்பாவுக்கு ஸ்டவ் மேல ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன் இதுல கடலை மாவு எடுத்த கப்பாலே முக்கால் கப் அளவுக்கு சக்கரை சேர்க்கிறேன் இது நல்ல இனிப்பா இருக்கும் உங்களுக்கு மிதமான இனிப்பு சாப்பிடுவீங்கன்னா அரை கப் சக்கரை சேர்த்துக்கங்க ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப் சக்கரை கரெக்டான அளவுக்கு மிதமான ஸ்வீட் நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா முக்கால் கப் சக்கரை சேர்த்துக்கங்க இப்போ முக்கால் கப் சர்க்கரை சேர்த்து இது கூடவே அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன் ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கேன் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சர்க்கரை பாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் ஒரு கம்பி பதம் வரணுங்க இப்போ நான் கம்பி பதம் செக் பண்ணுற பிசு பிசு தன்மை தான் வந்திருக்கு இந்த மாதிரி பபிள்ஸ் வரும்போது செக் பண்ணி பாருங்கள் இப்போ அடுப்பை லோவுக்கும் மீடியமுக்கும் மாற்றி மாற்றி வச்சிக்கிங்க நல்லா சர்க்கரை பாகம் கெட்டியாகும் போது இப்போ நான் கம்பி பதம் செக் பண்ணுறேன் பாருங்கள் கைகளால எடுத்து ஒட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பி வந்து ஒரு கம்பி வந்து அப்படியே உடையும் பாருங்க இந்த மாதிரி வந்ததும் பக்குவம் ஆஃப் பண்ணிடலாம் காமிக்கிறேன் பாருங்க கைகளில் ரெண்டு வரலையும் ஒட்டி பார்க்கும்போது ஒரு கம்பி வந்து உடையுது பாருங்க இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் இப்ப நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் ஆஃப் பண்ணிட்டு உடனே நம்ம சக்கரை பார்க்க ஆறெல்லாம் விடக்கூடாது சூடாக சூடா இருக்கிற சக்கரை பாவையே நம்ம பூந்தி அரைச்சு வச்சிருக்கோம் பாத்தீங்கன்னா அதுல சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க எல்லா சக்கரை பாவையும் நான் சேர்த்தாச்சுங்க சேர்த்த அளவுகள் கரெக்டாக இருக்குங்க இனிப்பு மட்டும் கொஞ்சம் தூக்கலாம் இருக்குங்க சக்கரை பாகும் போது பூந்தி நல்லா இப்போ இது நல்லா பண்ணதுக்கு அப்புறம் இதில் நம்ம முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சையும் வறுத்துட்டு இப்போ முந்திரி திராட்சை வறுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடாக இருக்குங்க சூடாக இருந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் ஆறையை வரட்டுங்க ஆறுனதுக்கப்புறம் லட்டு பிடிச்சிக்கலாங்க பதினஞ்சு நிமிஷம் போல் நான் ஆற வச்சுருக்கேன் ஆறுனதுக்கப்புறம் சக்கரை பார்க்கலாம் நல்லா உறிஞ்சி நல்லா கெட்டியான பக்குவத்து இருக்குது பாருங்கள் இப்போ நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம் உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி லட்டு பிடிச்சுக்கோங்க நான் மீடியமான சைஸில் லட்டு பிடிக்கிறேங்க இதுபோல் கைகளில் எடுத்து உருட்டி எடுத்துக்கோங்க அருமையாக வந்துருக்கு பாருங்க நான் காமிக்கிற பாருங்கள் லட்டு பிடிச்சி இப்போ இதே மாதிரி எல்லா லட்டுகளையும் பிடிச்சி எடுத்துக்கலாங்க இப்போ நம்மளுடைய லட்டு ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க ரொம்ப ரொம்ப அருமையா இருக்குங்க நம்ம பேக்கரி எல்லாம் வாங்கி சாப்பிடுவோம்னு பாத்தீங்கன்னா அதே மாதிரி சுவையில இருக்கும் நம்ம கலர் பொடி எதுவும் சேர்க்கலங்க ஹெல்த்தியான பொருளை தான் முழுக்க முழுக்க நம்ம சேர்த்துருக்கோம் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க லட்டு பிடிச்சதுன்னா நீங்க கடைங்களில் வாங்கி சாப்பிடாங்க இந்த மாதிரி வீடியோவை பார்த்துட்டு இதே அளவுல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க உங்க முறையில நீங்க ட்ரை பண்ணி பாருங்க பேக்கரில வாங்கி சாப்பிட்ற மாதிரி சுவையில நூறு பர்சன்ட் கிடைக்குங்க கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ் நான் ஒரு லட்டை உடச்சி காமிக்கிறேன் பாருங்க லட்டு பிடிச்சி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகிருக்கு நான் உடச்சி காமிக்கும் போது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்க பாருங்கள் இது ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க ஒரு முறை நீங்கள் செய்து கொடுத்துக்கிட்டீங்கன்னா லட்டு இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க கடைங்களில் வாங்கி சாப்பிட வேண்டாம்னு சொல்லுவாங்க அவ்வளோ ருசியாக இருக்குங்க இதே முறையில் இதே அளவுக்கூட இந்த லட்டு ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அதில் ஆல்ரெண்ட் ஆப்ஷன் வரும் அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி வணக்கம்